நம்ம வீட்டு தோட்டம் எல்லாம் வச்சா அதுல ரெண்டு காய் இதுல ரெண்டு காய் தான் வருது, இதெல்லாம் வச்சு நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். நாலு வெண்டைக்காய் கிடைக்குது அப்படின்னா இதுல ரெண்டு இதுல ரெண்டு வெண்டைக்காய் தான் கிடைக்குது, இதை வச்சுக்கிட்டு நாங்க நாலு பேர் குடும்பம் நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு நிறைய பேத்துக்கு தோணும். வீட்டு தோட்டங்கள்ல வைக்கிறவங்களுக்கு ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் பொரியலா வச்சு சாப்பிடறத விட எல்லாத்தையும் ஒன்னா போட்டு இதுல ரெண்டு காய் ரெண்டு கத்திரிக்காய் கிடைக்குதுன்னா எல்லாம் ஒன்னா போட்டு ஒரே குழம்பா வச்சு சாப்பிட்டு பாருங்க. சுவையும் நல்லா இருக்கும், சத்துக்கள் நல்லா கிடைக்கும். நம்ம முன்னோர்கள்லாம் அப்படித்தான் பண்ணுனாங்க. நம்ம தான் இப்ப கூட்டு தனியா, அது அந்த கூட்டு இந்த கூட்டு பொரியல் அப்படி தனித்தனியா வச்சு சாப்பிட்டு நம்ம பழகிட்டோம். அந்த பழகுனதுனால நம்ம அதைத்தான் விரும்புறோம். நாங்க அப்படிலாம் கிடையாது, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிடுவோம், ஆரோக்கியமா இருக்க முடியுதுங்க. அது மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா இப்ப வெண்டைக்காய் தான் கிடைக்குதுன்னா பசுமையா சாப்பிட்டு பழகுங்க. கட் பண்ணி போட்டுட்டு கீறிட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு குலுக்கிட்டீங்கன்னா அப்படியே தேன் போட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அப்படியே பச்சையா சாப்பிடலாம். இவ்வளவு பொரியல்ல சாப்பிடுற சத்து இந்த ஒரு காயா அப்படியே சாப்பிடுறதுல நமக்கு கிடைச்சிடும். அப்படி மாத்தி யோசிங்க. நம்ம வாழ்வியல் முறையை மாத்தி நம்ம அமைச்சோம்னா நல்ல ஆரோக்கியமா இருக்க முடியும். அப்படி பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் நம்ம இப்ப சொல்லுவோம் இல்லைங்களா, தற்சார்பு வீட்டு தோட்டம் கண்டிப்பா வைங்க வைங்கன்னு. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த பசுமையா சாப்பிடுறதுக்கு எல்லாருமே விரும்புறாங்க இல்லைங்களா? பசுமையா சாப்பிடுறது விரும்புறீங்க இல்லையா? அவங்க விரும்புற அத்தனை பேருமே கண்டிப்பா வீட்டு தோட்டம் வைங்க. ஏன்னா கடையில விற்கிற மருந்து தெளிச்சதெல்லாம் நீங்க பசுமையா வாங்கி சாப்பிட்டீங்கன்னா திரும்பவும் என்ன பண்றீங்க, அந்த ஸ்லோ பாய்சன் மாதிரி நம்ம உடம்புக்குள்ள கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படிலாம் பசுமையா தயவு செய்து யாரும் சாப்பிடாதீங்க. அப்படின்னா அப்படி சாப்பிட்டா நிறைய பேரு பிரச்சனையில இருக்கிறாங்க இன்னைக்கு. சரிங்களா? நிறைய பேருக்கு கேன்சர் வருதுங்க. சோ பசுமையா நோ ஆயில் நோ பாயில் எல்லாம் போறீங்க அப்படின்னா நஞ்சில்லா உணவா இருக்கா அந்த அந்த பொருள், அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள் நஞ்சில்லாம இருந்தா நீங்க அதை பசுமையா சாப்பிடலாம். இதுல நிறைய தெளிப்பு இருக்கு இல்லையா? தெளிச்ச இதா இருந்ததுன்னா பசுமைக்கு பசுமை உணவா சாப்பிட போகாதீங்க. அப்படியே சாப்பிடுறீங்கன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் வெந்தாவது கொஞ்சமாச்சும் ஏதாவது ரிலீஸ் ஆகி போயிடும். இல்லைன்னா ரொம்ப பாதிப்புகளை வந்து நம்ம ஏற்படுத்தும். சோ பசுமையா சாப்பிடும்போது கவனமா இருக்கணும். சிலர் சொல்லுவாங்க உப்புக்கல்லும் மஞ்சத்தூளும் போட்டு கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சா எல்லா இதுல இருக்கிற விஷத்தன்மை தெளிச்சதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்றது உண்டு. ஆனா ஒண்ணு கவனிங்க, அப்படி போட்டீங்கன்னா மேல் பூச்சா இருக்குது இல்லையா, செல்ஃப் லைஃப் வேணும் நீ வச்சு விற்கிறதுக்காக செல்ஃப் லைஃப் வேணும்னு வச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கு தெளிக்கப்பட்ட விஷத்தை வேணா நீங்க வெளியேற்றலாம். ஆனால் ரசாயனத்துல விளைய வைக்கும் போது ஊடுருவி போயிருக்குமே, பெனிட்ரேட் ஆயிருக்குள்ள உள்ள, அதை என்ன பண்ண முடியும்? அதை எதை வச்சு எடுக்க முடியும்? என்ன கழுவுனாலும் அதெல்லாம் எடுக்க முடியாது நம்மளால. சோ அதுல வந்து கொஞ்சம் கவனமா எல்லாருமே இருங்க பசுமையா சாப்பிடறதுக்கு முன்னாடி. அதுக்காகயாவது பசுமையா விரும்பணும்னு நினைக்கிற ஒரு நாலு வெண்டைக்காய் செடியாவது.